ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க, இந்த உலகத்தில் மனுஷனாக பிறந்த யாருமே பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் எந்த உபத்திரவுமே வரக்கூடாது அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக அது சாத்தியமே இல்லை. இந்த உலகத்தில் பிறந்த எந்த மனுஷனும் பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் ஒரு உபத்திரவத்தை கூட அனுபவிக்காமல் செத்தான் அப்படிங்கிற மனுஷன் சொல்கிற அளவுக்கு யாருமே இல்லை. ஏன்னா வேதத்தில் சொல்லப்படுது, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆமாங்க, இந்த உலகத்தில் பாடுகள் உபத்திரவங்கள் நிறைஞ்சு தான் காணப்படும். ஆனால் நாம் ஆண்டவருக்குள்ளே நிலைச்சிருந்தோம் அப்படின்னா அந்த பாடுகள் உபத்திரவத்தின் மத்தியில் கூட நாம் அதை ஜெயிச்சு ஆண்டவர் சொல்லுகிற பிரகாரமாக நாமளும் நீதியுள்ள மக்களாக வாழ்ந்து அநேகருக்கு பிரயோஜனமாக நம்மளை பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் எனக்கு கஷ்டமே வரக்கூடாது, எனக்கு பாடுகளே வரக்கூடாது, நான் கஷ்டமே படக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது தவறானது. ஏன்னா இந்த உலகத்தில் பிறந்த எல்லாத்துக்குமே ஒரு பாடுகள் உபத்திரவம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் இயல்பு. எப்படி பிறப்பு உண்டோ அது போல் இறப்பு அப்படிங்கிறது உண்டு அப்படிங்கிறது தான் வாழ்வோட யதார்த்தம். ஸோ இந்த உலகத்தில் நமக்கு உபத்திரவம் இருக்க தான் செய்யும். அதன் மத்தியிலையும் நீங்கள் திடன் கொள்ளுங்க, கடவுள் உலகத்தை ஜெயிச்சது போல் நாமளும் உலகத்தை ஜெயிக்கலாம். Thank you, God bless you.